என்னது? ஆமா, கிறிஸ்தவ மந்திரவாதிகள். கட்டுடைக்கிறேன், போ, போய் கிராமத்தில் போ, ரட்சிக்கப்படாத ஆட்களுக்கு போ, விசுவாசிக்கு ஜெபிக்க கற்றுக்கொள், நீ யுத்தம் பண்ணுன்னு சொல்லு. ஹல்லேலூயா. நான் உனக்காக நான் ஜெபம் பண்றேன், உனக்காக நான் ஜெபம் பண்றேன்னு சொல்ற ஒருத்தனும் உண்மையான ஊழியன் அல்ல. இவ்வளவு நாள் யுத்தம்னா இந்த பக்கம் இராணுவம், இந்த பக்கம் இராணுவம் வந்து மோதி சண்டை போட்டு ஜெயிக்கணும். ஆனா இப்ப பிசாசு ஒரு புதிய யுத்த முறையை சொல்லுகிறான். நம்ம எல்லாரும் மோதி யுத்தம் பண்ண வேண்டாம், உங்களில் ஒருவன் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நான் இந்த சாத்தானுடைய சேனைக்கு நான் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறேன், ஒரு ஆள் வா, என்னிடத்தில் ஜெயித்தால் நாங்கள் உங்களை விட்டு போய் விடுகிறோம், அல்லது உங்களுக்கு அடிமையாய் விடுகிறோம், அல்லது அவன் தோற்றுவிட்டால் நீங்கள் எனக்கு அடிமை. இன்றைக்கு இதுதான் நடக்கிறது. ஒரு குடும்பத்தை பிசாசு அடிமையாக்க குடும்பத்தில் எல்லாரையும் தொடுவதில்லை. குடும்பத்தில் ஒரு நபரை பிடித்து அந்த குடும்பத்தையே அவன் கொலாப்ஸ் பண்ணிடுறான். நல்ல கவனிங்க. தயவு செய்து இந்த நாட்களிலே உங்கள் குடும்பங்களை பத்திரமாக உன்னதமானுடைய மறைவுக்குள், செட்டைகளுக்குள் மறைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடைசி நாட்களிலே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு விரோதமா, சபைகளுக்கு விரோதமாகத்தான் பிசாசு தன்னுடைய தீவிரத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறான். உங்கள் குடும்பத்தை பாதுகாக்க கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவருடைய செட்டைகளுக்குள்ளே வந்துவிட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்கள் குடும்பத்தில் இருக்கணும். உங்கள் குடும்பத்திலே ஆமென் வேதம் வசனங்கள் தியானிக்கப்படணும். வேத வசனத்தின்படி நடக்க முயற்சி எடுக்கப்படணும். உங்க குடும்பத்தில் ஜெபம் அதிகமாக வேண்டும். தேவனுக்கு பயந்து வாழ்கிற ஒரு நல்ல குடும்பமாக உங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அப்படி மட்டும் இருந்தா எந்த பிசாசு, எந்த கிரியும், எந்த வாதையும் உங்களை தொடவே முடியாது. என்றால் கர்த்தர் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கரங்களை உயர்த்துவர் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு அது வச்சிருக்கான், இது வச்சிருக்கான், கட்டு உடைக்கிறேன், அதை உடைக்கிறேன், மண்டையை உடைக்கணும். ஜெபம் பண்ணுன்னு சொல்லி குடியா, ஜெபம் பண்ணு. நீ ஜெபம் பண்ணினா கர்த்தர் உன்னை பாதுகாப்பார், உன் பிள்ளைகளை பாதுகாப்பார். நீ என்ன மந்திரவாதியா வந்து கட்டுடைக்கிறது? இந்த கன்னியாகுமரி மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நான் உங்களுக்கு அது வச்சிருக்கு, இது வச்சு, நம்ம விசுவாசி பாஸ்டர் எனக்கு அது வச்சிருக்கான், இது வச்சிருக்கான். ஜெபம் இல்லாத விசுவாசி இப்படிதான் பயப்படுவான். பரிசுத்தமா வாழல, பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள நடத்தல, சத்தியத்துக்குள்ள நடத்தல, குடும்ப ஜெபம் இல்ல, ஆண்டவருக்கு முன்னால நான் உண்மையா இருக்கிறேன்னு உனக்கு தைரியம் இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்து நடுங்குவேன். ஆனா குடும்பமா தேவனை ஆராதிச்சு பார். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து பார். அப்ப நீயே சவால் விடுவ, என்ன வேணா வையா, என் குடும்பத்தை என் பிள்ளைகளை எதுவும் தொட முடியாது, என்னை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அந்த மாதிரி ஆளுகளை உங்க வீட்டுக்குள்ளேயே விடாதீங்க. உங்க ஜெபம் அதிகரிக்கட்டும். ஹல்லேலூயா. அவங்களுக்கு நான் வச்சிருக்கிற பேரு கிறிஸ்தவ மந்திரவாதிகள். என்னது? ஆமா, கிறிஸ்தவ மந்திரவாதிகள். கட்டுடைக்கிறேன் போ, போய் கிராமத்தில் போ, ரட்சிக்கப்படாத ஆட்களுக்கு போ, விசுவாசிக்கு ஜெபிக்க கற்றுக்கொள், நீ யுத்தம் பண்ணுன்னு சொல்லு. ஹல்லேலூயா. நான் உனக்காக நான் ஜெபம் பண்றேன், உனக்காக நான் ஜெபம் பண்றேன்னு சொல்ற ஒருத்தனும் உண்மையான ஊழியன் அல்ல. பாருங்க, இவங்களே ஆமேன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. உங்களுக்கே சந்தேகமா இருக்கு. உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம், உங்களுக்காக நான் ஜெபம் பண்றோம். இல்ல, நீ போய் ஜெபம் பண்ணு போ. அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்ன ஆமேனை காணோம், இருக்கிறீங்களா இல்லையா? ஆமே. நீங்க ஜெப வீரலா மாறணும், நீங்க பிசாசை துரத்தணும். இன்னும் பிசாசு வர்றான், பின்னால வர்றான், முன்னால வர்றான், அவன் வச்சுட்டான் இவன் வச்சுட்டான். No no no. விசுவாசிக்கிறவர்களா நடக்கும். அவர்கள் பிசாசுகளை கண்டு ஓடுவார்கள். அப்படியா? பிசாசுகளை துரத்துவார்கள். ஏன்னா உலகத்தில் இருக்கிறவர் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். நல்ல கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பிசாசு துரத்துற, மந்திரம் எடுக்கிறேன், மாந்திரிகம் எடுக்கிறேன், கட்டு உடைக்கிறேன், அத்தனை பேரும் விசுவாசி வீட்டிலேயே சுத்திட்டு இருக்கான். அவனை கிராமத்துக்கு போக சொல்லுங்க, ரட்சிக்கப்படாதவங்களுக்கு போய் பண்ண சொல்லு. நம்ம திருந்தினா அவன் பக்கம் அவன் திருந்திடுவான். இன்னும் அல்லேலூயாவை காணோம். நம்ம விசுவாசி திருந்தினான்னா அவன் திருந்துவானா இல்லையா? சொல்லுங்கய்யா, ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லு. நீங்க ஜெப வீரெல்லாம் மாறணும். எங்க அம்மா ஒரு நல்ல பிரேயர் வாரியர். நான் அப்ப எங்க வீட்டில் தினந்தோறும் ஜெபம் நடக்கும், தினந்தோறும் ஜெபம் நடக்கும். எங்க வீட்டில் குறைஞ்சது 50 வாலிபர்கள் தினந்தோறும் கூடி வருவார்கள். அந்த ஜெபத்தை பரிசுத்த ஆவியானவரே நடத்துவார். நாங்கள் பகலில் வேலைக்கு போவோம், ஸ்கூல் போவோம், காலேஜ் போவோம். ஆனால் 8 மணியானா எங்கள் வீட்டில் இருப்பான். சரி 1 hour முடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு நாங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். எங்கள் ஜெபம் மேக்சிமம் 3 மணி 4 மணிக்கு தான் முடியும் டெய்லி காலையில்.
எப்பவும் ஜெபம் நடக்கும். அப்போது நான் 2-3 ஊழியங்களுக்கு நான் வெளியே போயிருந்தேன். அந்த வீக்கெண்ட்ஸ் கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். 4 நாள் வெளியே போயிருந்தேன். அப்போ அந்த கேப்பில் 3 தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்கிற ஆட்கள் 3 பேர் உள்ளே வந்துட்டான் வீட்டுக்குள்ளே. எங்கள் அம்மாவுக்கு காலில் முழங்கால கீழே லேசாக கருப்பாக வந்துச்சு, ஒரு டாட்டு மாதிரி. அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு, ஒரு 1 ரூபாய் காயின் மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா மருந்து எடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் 3 பேர் வந்து சொல்லிட்டான், உங்களுக்கு விரோதமாக பில்லி சூனியம் வச்சிருக்கு. எங்கள் அம்மா விசுவாச வீராங்கனை தான், ஜெப வீராங்கனை தான். ஆனால் ஆடி போச்சு. வச்சிருப்பானோ? அதுவும் ஒரு ஆள் சொன்னா பரவாயில்ல, எத்தனை பேர் வந்திருக்கான்? 3 பேர் 3 நேரத்தில் வந்திருக்கான். பிசாசு எப்படி அனுப்பிச்சிருக்கான் பாருங்க. அப்புறம் நான் வந்தேன், மண்டே மார்னிங் ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். தம்பி எனக்கு யாரோ வச்சுட்டாம்பா. எனக்கு பயங்கரமான கோபம். யார் வச்சா என்ன, யார் சொன்னானே? இந்த மாதிரி சோன் சோ, இனிமேல் அந்த ஆளை உள்ள விடாத. இந்த 3 பேர் என்ன செய்யக்கூடாது, உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அது 2-3 நாளில் அது காஞ்சி போச்சு, ஆறி போச்சு. ஒரு ஆள் சொல், நான் சொன்னேன், அட அப்படியே வந்து வைக்கட்டும்யா, வைக்கட்டும்யா, என் வீட்டை தொட முடியாதுயா. ஏன்னா இது ஜெபிக்கிற வீடுயா, இது கர்த்தர் உலாவுகிற வீடுயா. இந்த வீட்டின் எல்லைக்குள்ள சத்துருவின் கிரியைகள் வர முடியாது. I want to challenge you. கூட்டிட்டு வா, யாரை வேணா கூட்டிட்டு வா. நீ ஜெபம் பண்ணீங்கன்னா, பரிசுத்தமா வாழ்ந்தீங்கன்னா, உன் வீடு ஜெப வீடா இருந்தா எந்த பிசாசின் கிரியும் வரக்கூடாது, வராது. ஆமென். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.